நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் விநியோகத்தில் குறைகள் இருந்தால் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம் என்று அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் போதுமான அளவில் இருப்பு வைக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் 1800 425 5901 மற்றும் 1967 ஆகிய எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கடைகளில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குறைகளை புகாராக தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உடனே நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.